ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருக்கும்போது ஒன் டைம் இந்த aval kesari ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றி தேவையான அளவு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த நெய்யில் நல்லா அவல்லாம் பொரிஞ்சு வரணும். இதை அப்படியே எடுத்து ஆற வச்சு மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப் அவலுக்கு 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதும் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சிருந்த அவலை இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறலாம். கலருக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை. அவல் நல்லா வெந்து வந்ததும் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்தமாரி சட்டியில் ஒட்டாமல் வரும்போது 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிங்கன்னா aval kesari ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தமாரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.